ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சூர்யா சார் நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியான அஞ்சான் திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரீரிலீஸ் செய்யப்படுவதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ரீ ரிலீஸில் ஒரு சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படின்றதையும் எந்த தேதியில ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்றதையும் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சூர்யா சார் நடிப்பில் வெளியான எந்த திரைப்படம் உங்களுக்கு ரொம்பவே பிடித்த திரைப்படம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, படம் எப்போது ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி லிங்குசாமி இவங்க தான் இந்த ஒரு திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. ஒரு பேட்டியில கூட கத்துக்கிட்ட மொத்த வித்தையுமே இறக்கி இருக்கிறேன் அப்படின்னு ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு பேட்டி வந்து கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு படம் பார்த்த ரசிகர்கள் கடுமையாக லிங்குசாமி இவங்களை விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. அதுவே இந்த ஒரு திரைப்படத்திற்கு தோல்விக்கு ஒரு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருந்தது. இந்த நிலையில தற்பொழுது வரும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அஞ்சான் திரைப்படத்தை மீண்டும் ரிலீஸ் செய்ய போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மீண்டும் எடிட் செய்யப்பட்டு தான் இந்த ஒரு திரைப்படத்தை வெளியிட போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால காட்சிகள்ல மாற்றம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அஞ்சான் திரைப்படம் அடுத்த மாதம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.